Cinemadaa நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம், இடியாப்ப சிக்கலில் ஜனநாயகன் பொங்கலுக்கு வருமா வராதா அப்படின்ற சூழல் நோக்கி தான் போயிட்டுருக்கு. ஏன்னா படத்துக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் சென்சார் கிடைக்கல. அதனால எந்த ஒரு டிக்கெட் புக்கிங் ஆப்பும் ஓப்பன் ஆகலை. புக் my ஷோலையும் சரி, டிக்கெட் நியூலும் சரி, இன்னும் தியேட்டர் புக்கிங் வந்து ஓப்பன் பண்ணாமே இருக்கிறாங்க. ஏன்னா சென்சார் சர்டிஃபிகேட் வந்தால் தான் அவங்க ஓப்பன் பண்ணுவாங்க, பண்ணணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விதி. ஆனால் சென்சாரில் வந்து படத்துக்கு வந்து யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டதாகவும், படத்தில் வந்து ஏதோ ஒரு விஷயம் வந்து முரண்படுற மாதிரி, ஒரு கலவரத்தை தூண்டு பண்ணுற மாதிரி அது வந்து ஒரு பிரச்சனை வரும் அப்படின்ற விஷயத்தை நாங்கள் விளக்கம் கேட்டிருக்கோம். அதனால் சென்சார் சர்டிஃபிகேட் நாங்கள் கொடுக்கல அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்திருக்குது. இன்றைக்கி வந்து கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஜனநாயகன் படத்துடைய தயாரிப்பு தரப்பு வந்து கோர்ட்டுக்கு போயிருக்கு. எங்களுக்கு வந்து சென்சார் வந்து கொடுக்காம இழுக்கடிக்கிறாங்க, அது வந்து வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அங்கே ஜட்ஜு வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறதா ஒரு விஷயம் வந்தது. என்னென்னா, ஏன் பொங்கலுக்கு தான் படம் ரிலீஸ் பண்ணி ஆகணுமா, இல்லை 9ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்ணி ஆகணுமா படம்? தை பிறந்தா வழி பிறக்குமே, நீங்கள் தள்ளி படம் ரிலீஸ் பண்ணலாமே, தை பிறந்த பிறகு பண்ணலாமேன்ற மாதிரி ஏதோ ஜட்ஜி வந்து கேட்டதாக ஒரு தகவல் வந்து நீங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள் வந்துருக்குது. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி ஜட்ஜி கேட்டிருந்தால் அது ஏன் கேட்கணும்? ஏன்னா இவங்க வந்து படம் தயாரிச்சிருக்காங்க, ஒரு ஃபெஸ்டிவல் வருது, இதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணால் நம்ம போட்ட காசு எடுக்கலாம்னு தான் அவங்களோட ஒரு பிஸ்னஸ் அது வந்து அது போயிட்டுருக்குது. அதை வந்து இப்படி வந்து முரண்பாடாக வந்து கேள்வி கேட்டிருக்கக்கூடாது. ஆனால் கேட்டிருக்கிறதா வந்து சமூக வலைத்தளங்களில். சரி, ஏன் இந்த பிரச்சனை விஜய்க்கு வந்து அடுத்தடுத்து வந்துட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு தெரியல. கோர்ட்டும் இந்த மாதிரி அலகழிக்குது. ஏன்னா சென்சார் வந்து ஒரு மாநில அரசால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. சென்சாரை ஒரு மத்திய அரசும், அதாவது என்னென்னா ஒரு அரசியல்வாதிகள் அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. அது வந்து தனிப்பட்ட ஒரு அமைப்பு மாதிரி, அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் வந்து சென்சார் அமைப்பு அப்படின்றது. அது வந்து யாருடைய கட்டுப்பாடுக்கும் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் எந்த அரசியல் விஜய்க்கு எதிராக இயங்குதுன்னு தெரியல. இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட் இயங்குதா இல்லை சென்ட்ரல் அரசு இயங்குதான்னு தெரியல. ஏன்னா மத்திய அரசு ஏதோ பிஜேபி வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூழல் விஜய்க்கு இருந்தாலும், ஆனால் மத்தியிலிருந்து அந்த ஒரு ப்ரெஷர் இருக்குது. இங்கேயும் இங்கே நல்லா தெளிவாகவே தெரியும் விஜய்க்கு எவ்வளோ எதிர்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது விஜயை பழி வாங்குற எண்ணமா இல்லை இந்த படம் வெளிவரக்கூடாதுன்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியா அப்படின்றது வந்து தெரியல. பார்ப்போம். பொங்கல் நாளைக்கு வந்து கோர்ட் என்ன பதில் சொல்லுதுன்னு தெரியல. சர்டிஃபிகேட் வந்து கொடுத்துருங்க, படம் ரிலீஸ் பண்ணட்டும்னு சொல்கிறாங்களா, இல்லை பொங்கலுக்கே ஜனநாயகன் வராமல் வரும் பராசக்தி மட்டும்தான் வரப்போதா அப்படின்ற அரசியல் என்னன்றது நம்ம பொறுத்திருந்து பார்த்தா நாளைக்கு கோர்ட்டு கையில் தான் இருக்குது ஜனநாயகன் பொங்கல் கொண்டாட போதா இல்லையா அப்படின்ற விஷயம்.